ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் நிகழவிருக்கின்ற புதன் பெயர்ச்சியின் காரணமாக புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் புதன் மற்றும் செவ்வாய் போன்ற இரண்டு கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் புதனும் செவ்வாயும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார்கள். எனவே உங்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு வீண் பண விரயங்களை சுபச்செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. கண்டிப்பாகவே உங்களை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி உதாசீனப்படுத்தியவர்கள் முன் நீங்கள் சிறப்பாக வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பணிச்சுமைகளும் மன உளைச்சல்களும் அலைச்சல்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியான சந்தோஷமான இனிமையான வாழ்க்கை நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் புத்திக்கு அதிபதியான புதனும் சக்திக்கு நாயகரான செவ்வாயும் ஆறாம் இடத்தில் ஒன்று சேரக்கூடிய இந்த நேரம் என்பது அதீதமாக அபரிவிதமாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதால் உங்களை கேவலப்படுத்தியவர்கள் முன் எல்லாவிதமான விஷயங்களிலும் அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது புதன் மற்றும் செவ்வாயின் சேர்க்கை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பணிசுமை குறையும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல விதங்களான பணிகளை எந்த ஒரு தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் வெற்றிகரமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் பல விதங்களான பணிகளை நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட நுணுக்கமாகவும் மதிநுட்பத்துடனும் அறிவுத்திறனுடனும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த நேரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் நிச்சயமாகவே பெற முடியும். நீங்கள் எதிர்பாராத மாறுதல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் புதனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மங்களகாரகரான செவ்வாயுடன் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்கும் அற்புதமாக அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் துளியளவான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது.
இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் பயணிக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயை முழுமையான சுபகிரகமான குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்த்து பலம் உள்ளவர்களாக மாற்றி அமைக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அற்புதமான அருமையான அமோகமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் அதீதமான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் குரு உச்சம் பெறக்கூடிய தருணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தோஷம் இல்லாத கிரகமான குருவின் சப்தம பார்வை மிகவும் பலமாக புதன் மற்றும் செவ்வாயின் மீது ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் பதிவதால் குரு மங்களயோகம் குருபுதயோகம் அபரிவிதமாக ஏற்படுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். ஆகவே பல விதங்களான மங்களகரமான பணிகள் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் வியக்கத்தக்க விதத்தில் மிகச் சிறப்பாக இந்த நேரத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய நீண்டகால கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் நிறைவேற கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எளிதாக கைகூடி வரக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக கண்டிப்பாக அமைந்துள்ளது. உங்களுடைய எதிர்கால முன்னேற்றங்களை மனதில் நினைத்து கொண்டு தற்போது நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய முயற்சிகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் புத்திக்கு அதிபதியான புதனும் சக்திக்கு நாயகரான செவ்வாயும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் என்று கருதக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பிரம்மாண்டமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உண்டு. செவ்வாயின் பார்வையில் புதன் பகைகிரகமாக இருந்தாலும் சிறப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செயல்படுவதற்கான சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய நல்ல வழிகாட்டுதல் என்பது அற்புதமாக சிறப்பு வாய்ந்ததாக அமைவதால் வெற்றியை நோக்கி வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் எளிதாக நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. வருங்கால நலனுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பெயரில் சொந்தமாக வீட்டுமனை நிலம் சொத்து வீடு வண்டி வாகனங்கள் சொத்துக்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சேர்க்கை காரணமாக அபரிவிதமாக கிடைக்கிறது. உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் உங்களுடைய துளியளவான முயற்சியில் கூட அவ்வாறான தொந்தரவுகளில் இருந்து விடுதலை பெற முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் நிறைந்தது என்று இருக்கின்ற பல விதங்களான பணிகளையும் நிச்சயமாகவே அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்களை அடித்து நொறுக்கி முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் அதீதமாக அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறது.
இந்த காலகட்டத்தில் புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பண தன லாபங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். பொருளாதார நிலையில் உயர்வு பெறக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சார்ந்த தொந்தரவுகள் மறையும். இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், நுட்பங்கள் போன்றவற்றை நன்கு அறிந்து தெரிந்து அவற்றின் பின்விளைவுகளை நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து செயல்படுவதால் அபரிவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கும். கல்வி ரீதியான பணிகளில் கல்விக்கு அதிபதியான புதன் பலமாக செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் கல்வியில் அதீதமான முன்னேற்றங்கள் உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் பங்கு பெறக்கூடிய போட்டிகள், நிகழ்வுகள் போன்றவற்றில் வெற்றி பெற்று பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெற முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இனிமையாக வாழக்கூடிய விதத்தில் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் சக்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சேர்க்கை பெற்று பயணிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இனி தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அமைந்துள்ளன. நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் பெரும்பான்மையான கிரகங்களில் உருவாகக்கூடிய அமைப்பை விட உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக உங்களுடைய ராசிக்கு சகாயமான கிரகமாக இருக்கக்கூடிய வித்தைக்கு நாயகரான புதன் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். சகோதரகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் ஆற்றல்களையும் வீரத்தையும் விவேகத்தையும் துணிச்சலையும் தன்னம்பிக்கையையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான கிரகமாக அமைந்துள்ளார். இப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல்கள் என்பது எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு விவேகமும் வீரமும் அதிகம் உள்ளதாக கருதப்படுகிறது. விவேகத்தை வீரத்தை துணிச்சலை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கோச்சாரத்தில் செவ்வாய் ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான பிரம்மாண்டமான வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுப்பார். அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும்.
இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அதிரடியான மாறுதல்கள் கிடைக்கும். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் முன் அபரிவிதமான சிறப்புடன் வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக புதன் உறுதி செய்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதனை பொறுத்தமட்டில் கணிதம், எண் அறிவு, ஜோதிடம், மீடியா, கம்ப்யூட்டர், பேச்சு திறமை, செய்தித்தாள், நகைச்சுவைதன்மை, பயந்த சுபாவம், மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஆற்றல் போன்ற எல்லாவற்றையும் எண்ணற்ற முறையில் வாரி வழங்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த கிரகமாக புதன் திகழ்கிறார். எனவே புதன் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு எதிர்பாராத நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பணிகளை கூட உங்களுடைய அறிவுத்திறனை புத்தியை பயன்படுத்தி எளிதாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அறிவு ஆற்றல்களையும் ஞானத்தையும் அபரிவிதமாக புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் அதீதமான மாறுதல்களை, முன்னேற்றங்களை, நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால், அதாவது புத்திக்கு அதிபதியான புதனும் சக்திக்கு நாயகரான செவ்வாயும் ஒன்று சேரும் இந்த நேரம் என்பது நீங்கள் தொட்ட பணிகள் எல்லாவற்றிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்படுவது எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக எல்லா பணிகளையும் செய்து முடிக்க முடியும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் உணர்ச்சிவசப்பட்டு தவறாக ஒரு சில பணிகளை அதிவிரைவாக துரிதமாக துல்லியமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதில் உருவாகக்கூடிய சங்கடங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள் கண்டிப்பாகவே உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். இந்த நேரத்தில் அதிவிரைவாகவும் நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் அறிவுத்திறனுடனும் பல விதங்களான மதிநுட்பங்களை நன்கு உணர்ந்து செயல்படுவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கை நழுவவிடாமல் கனக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். இந்த காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள நவக்கிரகங்களை வழிபாடு செய்யுங்கள்.